குபேர லக்ஷ்மி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும் லலிதா அக்ஷய திருத்தியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பெர்சன்ட் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு ஆட்சி மூன்றாண்டுகள் முடிஞ்சு நான்காவது ஆண்டுல தொடங்கிருக்காங்க அதை நீங்க எப்படி பாக்கு எலெக்ஷன் முடியட்டும் அதுக்கப்புறம் பேசுவோம் ஏன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு ஒரு மாதத்துல ரிசல்ட் வந்துடும் கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அவங்க அந்த தனக்கு தானா கொண்டாடிட்டு இருக்காங்க சரி மக்கள் தான் கொண்டாடலையே நம்மளே நம்மளை கொண்டாடிடலான்னு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு மேடம் அதே போல தமிழின பெருமை பெருமைகளை காங்கிரஸோட காங்கிரசோட உறவை முடிச்சுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து முதல்வருக்கு வந்து சவால்ங்க தமிழின பெருமைகளை வந்து காங்கிரஸோட காங்கிரசோட உறவை முடிச்சுப்பாரா தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு இருக்காரு அதுதாங்க இது முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியமா இருக்கான்னு பாப்போம் பிரதமர் ஒரு சவால் விட்டுருக்காரு முதல்வருக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கா அதே மாதிரி இவ்வளவு பெரிய சவால் விடும் போது காங்கிரஸுக்கு திமுகவே வேண்டா சொல்லிட்டு எங்களை தனியா எங்களால தனியா நிக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கா இன்னைக்கு இந்தியா பிளாக்ல வந்து நாங்க தான் ஜெயிக்க போறோம் ராகுல் காந்தி தான் பிரதமராக வர போறாரு நான் சொல்லக்கூடியவங்க ஏன் தமிழ்நாட்டுல வந்து அவங்களால தனியா நிக்க முடியல ஏன் ராகுல் காந்தி அவருடைய அமைட்டில இருந்து நிக்க முடியல ஏன் பிரியங்கா காந்தி போட்டியிடல சோ ராய்வலில சோனியா காந்தி நிக்க நாலாம் தேதி தெரிஞ்சிரும் நாலாம் தேதி தெரிஞ்சிரும் நாங்க கிளியரா இருக்கோம் அப்கி பார்க்